பிறப்பருக்கும் சீரார் பெருந்துறையினம் ஆராத இன்பம் சிவனவன் என் சிந்தையுள் அவன் அருளாலே சிந்தை மகிழ முந்தை வினை முழுதும் கண்ணுதலான் தன்கருணை எண்ணுதற்கு எட்டா விண்ணிறைந்து மண்ணிறைந்து எண்ணிறந்து எல்லை கொல்லாவினையேன் புல்லாகி பூடாய் பல்விருகமாகி கல்லாய் மனிதராய் வல்லசுரராகி எல்லா நின்ற எல்லா பிறப்பும் மெய்யே உன் பொன்னடிகள் உய்ய என் உள்ளத்துள் மெய்யா விமலா ஐயா என ஓங்கி வெய்யாய் தனியாய் பொய்யாயின எல்லாம் விஞ்ஞானமாகி விஞ்ஞானம் இல்லாதே அஞ்ஞானம் தன்னை
மன்னனடி போற்றி.
அகழ்விக்கும் நல்லறிவே
ஆக்கம் அளவிருதே ஆக்குவாய் காப்பாய்
அளிப்பாய் அருள் தருவாய் புகுவிப்பாய் நின் தொழும்பின்
போக்குவாய் என்னை நாற்றத்தின் நெறியாய்
சேயாய் நனியானேன்
மாற்றம் மனங்கழிய கரந்தவாள் கண்ணலொடு
நின்ற மறையோனே நெய் கலந்தாற் போல
சிறந்தடியாறு சிந்தனையுள் பிறந்த பிறப்பருக்கும் நிறங்களோரைந்துடையாய் மறைந்திருந்தாயம் பெருமான் மறைந்திட மூடிய அறம்பாவம் என்னும்
தேனூறி நின்ற எங்கள் பெருமான் விண்ணோர்கள் ஏற்ற வல்வினையை தன்னை மாய இருளை அருணைக்கால் கட்டி
புறந்தோல் கொட்டு எங்கும் மலஞ்சோறும் ஒன்பது மலங்க புலனைந்தும்
ஐயா கூட்டு வா பார்த்து.
வந்தனையை செய்ய
விலங்கு மனத்தால் கலந்த கண்பாகி கலந்தான் இல்லாத நிலந்தன் மேல் வந்தருளி நாயில் கடையாய் தாயில் சிறந்த
விமலா உனக்கு கசிந்து சிறிய கழல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு தயா
மாசற்ற சோதி
வளர்ந்த
தேசனே தேனார் வாசமாம் பற்றறுத்து
ஒரு பஹாரிக்கும் ஆரியனே
நேச அருள் புரிந்து
நெஞ்சில் வஞ்சம்
ஏறாது நின்ற
பெருங்கருணை பேராரே அளவில்லா பெம்மானே.
ஆராகமுதே ஓராதார் உள்ளத்துள் நீராய் உருக்கியன்
ஆறுயிர் நின்றானே.
இன்பமும் துன்பமும்
இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே சோதியனே துன்னிருளே ஆதியனே அந்தம்
யாவையுமாய் ஒன்றா நடுவாகிய
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட
எந்தை பெருமானே.
கூத்தமின் ஞானத்தால் நோக்கரிய நோக்கே போக்கும் வரவும்
நுணுக்கரிய நுண்ணுணர்வே. புணர்வுமிலா புண்ணியனே.
காக்குமென் காவலனே
காண்பரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே
அத்தா
தோற்றச் சுடரொளியாய் மாற்றமாம் வையகத்தின்
சொல்லாத நுண்ணுணர்வாய் வே
தேற்றனே தேற்ற
தெளிவே என் சிந்தனையுள் அமுதே
ஊற்றான உண்ணார் நேற்று விகார
விடக்குடம்பினுட்கிடப்ப அரணேவோ என்றென்று பொய்கற்றுமையானார் பிறவி சாராமே.
ஆற்றேன் எம்மையா போற்றி புகழ்ந்திருந்து மீட்டு இங்கு வந்து கள்ளப்புறக்குரம்பை நள்ளிருளில் நட்டம்
கட்டழிக்க வல்லானே நாதனே.
தில்லையுள் கூத்தனே
தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பரவி
அறுப்பானே ஓ என்று சொல்லிய திருவடிக்கு பொருள் உணர்ந்து சொல்லுவார் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் பணிந்து
சொல்லற்கு அறியானை பாட்டின் செல்வர் சிவபுரத்தின் எல்லோரும் ஏத்த திருச்சிற்றம்பலம். திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி.
பொறுப்பவர்
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே
போற்றி போற்றி. எல்லாரும் வந்துட்டாங்களாம்மா? எல்லாரும் உட்காரலாம். ஏன் எல்லாரும் வந்துட்டோம்? நான் உட்காரலாம்.
ஆயா.